சுட சுட ஆவி பறக்கிற இட்லி கூட நம்ம ஏதாவது ஃபங்க்ஷன் அப்படி இல்லைன்னா பெரிய ஹோட்டலாக போகும்போது கட்டியாக ஒரு சாம்பார் நிறைய வெஜிடபிள் போட்டு கொடுப்பாங்க இல்லையா, அந்த சாம்பார் இட்லி மேலே ஊற்றி பரட்டி சாப்பிட்டா எப்படி இருக்கும்? அந்த சாம்பார் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாமா? நான் ஒரு 50 கிராம் துவரம்பருப்பு, 50 கிராம் பாசிப்பருப்பு கூட கொஞ்சம் பெருங்காயம் சேர்த்து வேக வச்சு கடைஞ்சி எடுத்துக்கிறேன். இப்போ இது கூடவே ஒரு பச்சை மிளகாய், 3 பெரிய வெங்காயம், 3 தக்காளி, ஒரு உருளைக்கிழங்கு, 2 கேரட்டு, கொஞ்சமாக மஞ்சள் பூசணிக்காய் எல்லாம் சேர்த்துக்கலாம். அது கூடவே ஒரு ஸ்பூன் தனி மிளகாய்த்தூள், தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்து குக்கரை மூடி போட்டு 2 விசில் வச்சு எடுத்துக்கலாம். 2 விசில் வந்ததுக்கப்புறம் ப்ரெஷர் குறைஞ்சது பார்த்தீங்கன்னா காயெல்லாம் நல்லா பஞ்சு மாதிரி வெந்திருக்கும். இப்போ அது இப்போ திரும்ப அடுப்பு பற்ற வச்சுட்டு ஒரு லெமன் சைஸ் அளவு புளியை கரைச்சி ஊற்றிட்டு அது கூட கொஞ்சம் கொத்தமல்லி தழை சேர்த்துக்கலாம். நல்லா கொதி வந்ததுக்கப்புறமா நிறைய எண்ணெய் ஊற்றி கடுகு, ஜீரகம், வரமிளகா எல்லாமே தாளிச்சிடலாம். இப்போ நான் இட்லி சாம்பார் செய்கிறதுக்காகவே மசாலா பொடி அரைச்சி வச்சுருக்கேன். அது ஒரு 3 ஸ்பூன் சேர்த்துக்கலாம். அது கூடவே ஒரு ஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்துக்கலாம். இப்போ எல்லாமே கலந்து விட்டுட்டு திரும்பவும் கொஞ்சம் பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். அவ்வளோதாங்க. சிம்மில் வச்சு ஒரு 10 நிமிஷம் கொதிக்க வச்சு இறக்குனீங்கன்னா வீடே மணக்கிற அளவு கம கமனு இட்லி சாம்பார் ரெடி. மறக்காமல் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள்.